பேர் அண்ணாவிடத்திலே நம்முடைய இதய புரட்சி தலைவர் mgr அவர்கள் தேர்தல் நிதி கொடுப்பேன் என்று சொன்னபோது பேர் அண்ணா அவர்கள், நீங்கள் கொடுக்கின்ற சில லட்சம் பல லட்சம் போதாது, உங்களுடைய முகத்தை காட்டினால் போதும் பல லட்சம் வாக்குகள் கிடைக்கும் என்றார். அப்பொழுதே மக்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். அவருடைய மறைவுக்கு பிறகு நம்முடைய இயக்கம் இரண்டாக பிளந்தது. ஒரு பக்கம் சேவல், ஒரு பக்கம் புறா. பிரிந்த இயக்கத்தை ஒன்றாக சேர்த்திய பெருமை நம்முடைய இதய புரட்சி தலைவர் அம்மாவை சாரும். இந்தியாவில் எத்தனையோ இயக்கம் இருந்தது. காங்கிரஸ் பிரிந்தது, ஒன்றா சேரல. கம்யூனிஸ்ட் பிரிஞ்சது, ஒன்றா சேரல. திமுக பிரிந்தது, ஒன்றாக சேரவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்த இயக்கத்தை ஒன்றாக சேர்த்திய பெருமை மாண்பு இதய புரட்சி தலைவர் அம்மாவை சாரும்.